சிம்மத்துக்கு ஏற்கனவே வந்து கண்டச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காலத்தில் வந்து இப்போ ஒரு 9ஆம் இடத்துலேருந்து குரு பகவான் நல்ல ஒரு பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து இப்போ ஒன்றும் ரொம்ப கெடுதலெல்லாம் கிடையாது. 10ஆம் இடத்துலேருந்து அதிகமான கெடுதல்களை என்ன பணியிடங்களை மாற்றுவார், மாற்றி பார்க்க வேண்டியது இருக்கும். சில வேலையில் வந்து ஒரு திருப்தியற்ற நிலையை வந்து கொடுக்கக்கூடியதாக நிலையாக வரும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடக்கணும். பார்த்து கருத்தோடு நீங்கள் இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு, மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு, அதன் காலமாக சில இந்த சஸ்பென்ஸு அந்த மாதிரியெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. வேலை நிறுத்தம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் மட்டும் உங்கள் பணியில் வந்து இடையூறுகள் வர்றதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிரும். இன்னும் நீங்கள் சாதிக்க தான் போகிறீங்க. அதாவது ஏதாவது ஒரு வகையில் உங்கள் திறமைகள் வந்து கண்டிப்பாக வெளிப்படும். அதுக்கான ஒரு காலகட்டம் தான் இது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்தை வந்து குரு பகவான் கன்னி ராசியை பார்க்குறதுனால உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். நல்ல தனவரவு, தனச்சேர்க்கை நல்லா ஏற்படும். குடும்பத்தில் உங்கள் வாக்குக்கு மதிப்பு இருக்கும். மகிழ்ச்சியான நேரம் இருக்கும் உங்கள் 2ஆம் இடத்தை பார்க்குறதுனால. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு 4ஆம் இடமாக்கிய விருச்சிகத்தை குரு பார்க்குறதுனால உங்கள் சுகம் மேம்படும். சுகஸ்தானம் இல்லையா, அது சுகம் மேம்படும். தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறதுனால தாயாரின் உடல்நிலை நல்லாயிருக்கும். வண்டி வாகன சேர்க்கை நீங்கள் வாங்கலாம். ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம். வீடு கட்டணும்னு நினச்சாலும், வீடு வாங்கணும்னு நினச்சாலும் அதன் பொருட்டு வந்து உங்களுக்கு சுபமாகவே இந்த பலன் இருக்கும். நீங்கள் நினைக்கிறது அது வெற்றி அடையும். வீடு வண்டி வாசல் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சுகஸ்தானம் சொல்லக்கூடிய, அதாவது படிக்கிறவங்களை பிள்ளைகளாக இருந்தால் நல்ல கல்வி உயர்வு, நல்ல மார்க் எடுத்து அவங்க பாஸ் பண்ணுவாங்க. இந்த 4ஆம் இடத்தை குரு பார்த்துட்டு இருக்கனால இப்போ பார்க்குறாரு இல்லையா, அதனால் கல்வி மேம்படும். மாணவர்களாக இருந்தால் நல்ல நிலை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு மகரம், அதாவது ராசிக்கு 6ஆம் இடத்தை, சிம்ம ராசிக்கு 6ஆம் இடமாகிய மகரத்தை வந்து குரு பார்க்குறதுனால கடன் தொல்லை அதிலிருந்து நீங்கள் விடுபடலாம். எதிரிகள் தொல்லையிலேருந்து விடுபடலாம். சில அச்சுறுத்தல்கள் இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு வகையில் நோயினாலேயோ இல்லை கடன்னாலேயோ சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட வந்து சரியாகும். சரியாகி நல்ல நிலைக்கு நீங்கள் இருக்கிறதுக்கு இந்த 6ஆம் இடம் பார்வையாக வந்து குரு 9ஆம் இடம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால அது ஒரு நல்ல நிலை பலன்களை சொல்லலாம்.